இந்த காலை வேளையை கர்த்தர் உங்களோட இருப்பாராக. போன மாசம் ஒன்பது மாசமா நம்மளை கர்த்தர் பாதுகாத்தாரு, அவருக்கு நன்றி சொல்லலாம். இந்த பத்தாவது மாசத்துல கர்த்தர் நம்மளை பாதுகாத்து இந்த முதல் தேதியை சபையாராய் காண செஞ்சிருக்கிறார், அதற்கு நன்றி. பாருங்க, இந்த மாதம் வாக்கு தத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்வது எப்படி, எப்படி நம்ம பெற்றுக்கொள்ளணும்? ஆண்டவரோட பேசி பேசி பேசிதான் வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ளணும். அப்ப பாருங்க, சூரியனுக்கு வெளிச்சம் கொடுப்பது யாரு? சூரியனுக்கு வெளிச்சம் கொடுப்பது யாரு? அப்ப பேசுகிற சூரியன், சூரியன் பேசுதான் கர்த்தர்கிட்ட, எழும்பி பிரகாசிக்குதான். அப்ப ஆண்டவர்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்கி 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 சூரியன் என்ன பண்ணுது? பிரகாசிக்க செய்யுது. அப்ப அப்போஸ்தலர் இருபத்தி ஆறுல பதிமூணு வாசிக்கலாம். மத்தியான வேளையில் ராஜாவே, நான் வழியிலே சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து என்னை என்னோட கூட பிரயாணம் பண்ணினவர்களையும் சுற்றி பிரகாசிக்க கண்டேன்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அகிரிப்பு ராஜா கிட்ட பவுல் சொல்ற, நான் மட்டும் இல்ல, நானே நான் மட்டும் கர்த்தருக்குள்ள எப்படி வந்தேன் என்னன்னா அவருடைய சாட்சியை சொல்றாரு. அப்போ ஒரு மத்தியான வேளையில ஒரு ஒளி ஒண்ணு வந்தது பாரு, சூரியனை காட்டிலும் பிரகாசமான ஒளி என்னையும் என் குடும்பத்தையும் சூழ்ந்து கொண்டது அப்படின்னு. அப்ப இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் என்னன்னா என்ன சொல்றாரு, பூமியில தேவன் படைக்கிறாரு, பூமியை பாக்குறாரு, அது ஒழுங்கினமா இருக்குது, வெறுமையா இருக்குது. அப்ப இன்னைக்கு நிறைய குடும்பத்துல இந்த ரெண்டு காரியம் தான் இருக்குது, ஒழுங்கினம் ஒண்ணு இருக்குது, வெறுமை இருக்குது. ஒரு குடும்பத்துல ஒழுங்கினமா இருந்தா என்ன இருக்குது, வெறுமை இல்லை, நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துல நல்லா குட்டா எல்லா கேரக்டரும் நல்லா இருந்ததுன்னா என்ன இல்லை, என்ன இருக்குது, வெறுமை இருக்குது. இப்படி மாத்தி மாத்தி கிரியை செய்து விசுவாசிங்களுக்கு. அப்ப இத மாற்ற வேண்டும். நம்ம பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்படியாவது என்ன சொல்றாரு, பிதா இந்த ஒழுங்கினமே மாத்தணும், இந்த வெறுமையை மாத்தணும், இங்க இருக்கிற இருளை அனுப்பி வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பிதா விரும்புறாரு. அப்ப இதை என்ன பண்றாரு, டிஸ்கஸ் பண்றாங்க. மூணு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க, பிதா, குமாரன், ஆவியானவர் டிஸ்கஸ் பண்ணாங்க. என்ன பண்ணலாம், இதை மாத்தணும். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல இருக்கிற இருளை மாத்த போறாரு கர்த்தர். இந்த மாதம் தான் வாக்கு தத்துவம், ஒரு ஒளியை கொடுக்க போறாரு. நிறைய குடும்பத்துல ஒழுங்கினமா இருக்கிற காரியத்தை மாற்ற போறாரு. நிறைய குடும்பத்துல ஆஹ் நிறைய வெறுமையா இருக்கிற காரியத்தை கர்த்தர் மாற்ற போறாரு. அதுக்கு வெளிச்சத்தை நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல சொல்றது, ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்னு சொல்லுது. அது யார் சொல்லுதுன்னா தீர்க்கதரிசி சொன்னாருன்றாங்க. ஏசாயா ஒன்பது ரெண்டுல அப்படி போட்டிருக்கு. அப்ப இயேசு சொல்றாரு, இந்த உலகத்திற்கு நான் ஒளியாய் வந்தேன்னு யோவான் ஸ்நானத்துல சொல்றாரு. யோவானே சொல்றாரு, நான் இந்த ஒளியை குறிச்சு சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன். நீங்க யோவான் எடுத்து வாசிச்சு பாருங்க, ஒண்ணாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரலும் இந்த ஒளியை குறிச்சு சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு ஒளியான இயேசு உங்க வாழ்க்கையில வரணும்னா வார்த்தை மூலமா வருவாரு. எந்த வடிவத்துல வராரு தெரியுங்களா? இயேசு வார்த்தை மூலமா வருவாரு. ரெண்டாவது வெளிச்சம் மூலமா வருவாராம். பாருங்க, நம்ம ஆதியாகமத்துல பார்த்தோம்னா நாலாவது நாள் தான் வெளிச்சத்தை உண்டாக்குனாரு. ஆனா அப்ப முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் இருளா இருந்துதான். அந்த இடத்துல இயேசு வந்து அப்படியே வெளிச்சத்தை உண்டாக்குனாரா. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தர் விரும்புற காரியம் உங்க மேல பிரியமா இருக்குது என்னன்னா, கர்த்தர் அந்த இருளை நீக்க போறாருமா. இருளான குடும்பத்தை, இருளான சபையை, இருளான ஊழியத்தை, அந்தகாரமா இருக்குது கர்த்தர் ஒளியாய் கொடுக்க போறாரு. யாருக்காக பிரிச்சு வச்சுக்கிறாரு? ஆதி ஆகமத்துல சொல்றாரு. ஆதியாகமம் ஒண்ணுல நாலு அஞ்சு பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கிறாராம்? பிரிக்கப்பட்டுதான். ஒளியை என்ன பண்ணாராம்? வெளிச்சத்தை பிரிச்சு வச்சிருக்கிறாராம். அப்படின்னா என்ன? ஒரு பொருள் யாருன்னா வராங்கன்னா நம்ம கொஞ்சம் வீட்டுல இருக்கிற சாப்பிடுற பொருளோ சில எந்த காரியத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே செப்பரேட்டா எடுத்து வைப்போம், அவங்க வரட்டும் அப்படின்னு. இன்னைக்கு அப்படிதான் ஏசப்பா நீதிமான்களுக்காக, ஏசப்பா விசுவாசமா இருக்கிறவங்களுக்காக எதை பிரிச்சு வச்சிருக்கிறாராம்? ஒளியை பிரிச்சு வச்சிருக்கிறாருமா. உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு தான், வேற யாரும் அதை பறித்து கொள்ள முடியாது. நீங்க விசுவாசத்துல இருக்கும்போது அந்த ஒளியான இயேசு, அந்த வார்த்தையான இயேசு, அந்த வடிவத்தை நீங்க வாங்கி கொள்ள முடியும். அது மாத்திரம் இல்லாம பாருங்க, இந்த பிதா வந்து அப்படியே பாக்குறாரு. இப்ப பிதா உங்க வீட்டை பாக்குறாரு, எப்படியாவது இந்த மக வீட்டுல இருக்கிற இருளை மாத்தணும் அப்படின்னு. அப்ப இப்படி வாயில சொல்றாராம், இந்த மக வீட்டுல இருக்கிற இருளை மாத்தணும்னு விரும்பும்போது இயேசு உடனே அங்க வந்துடுறாரு. இயேசு உடனே அங்க வந்து அங்க எப்படியாவது அந்த இருளை மாத்தணும் அப்படின்னு அவர் சொல்லாங்களே, பரிசுத்தாவியினர் கடகடகடன்னு செஞ்சுறாரு. அப்படிதான் இந்த உலகம் சிருஷ்டிக்கப்பட்டதாம். மூணு பேர் சேர்ந்து தான் சிருஷ்டித்தாங்களா. பிதா நினைச்சாரு ஆகாயம் விரிவு வரணும்னு நினைச்சாரு. உடனே இயேசு போனாரு. என் பிதா நினைக்கிறாரு, இயேசு போய் அந்த ஆகாய விரிவுன்னு வார்த்தையில சொன்னாரு. ஆவியானவர் அப்படியே ஒரு புடவை விரிக்கிற போல விரிச்சாங்க. இன்னைக்கு ஒவ்வொன்றையும் உண்டாக்கும் போது இந்த மூணு பேரும் கிரியை செஞ்சாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல, உங்க சபையில, உன் பிள்ளைங்க வாழ்க்கையில, உன் வேலை ஸ்தலத்துல மூணு பேரும் சேர்ந்து கிரியை செஞ்சு இருளான காரியத்தை அனுப்பி ஒரு ஒளியை கொடுக்க போறாங்க. இந்த நாள்ல தான் கர்த்தர் சூரியனே, அப்ப ஆதி காலத்துல உண்டான சூரியனே இவ்வளோ வெளிச்சமா இருக்குன்னா, இன்னைக்கு அந்த சூரியனுக்கு ஒளியை கொடுக்கிற இயேசு எவ்வளவு வெளிச்சமா இருப்பாரு. அப்ப சூரியனுக்கு ஒரு டவுல் ஆகாம, ஒரு அப்படியே டம்மி ஆகாம இவ்வளோ பிரகாசிக்குதுன்னா காரணம் ஆண்டவரோட பேசி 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 வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளுது. இன்னைக்கு நீங்க ஆண்டவரோட பேசி பேசி ஒரு வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நாள்ல கர்த்தர் உங்களை ஒளியாய் மாற்ற விரும்புகிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, இந்த நேரத்துக்காய், இந்த நாளுக்காய் நன்றி. இருளான வாழ்க்கையை அகற்றுங்க, ஒழுங்கினமான வாழ்க்கையை அகற்றுங்க, வெறுமையான வாழ்க்கையை அகற்றுங்க. விசுவாசி குடும்பங்கள் அந்தரங்கங்கள் போட்டோம், அந்த இடத்துல ஒரு ஒளியை உண்டாக்குங்கப்பா. பெரிய காரியம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. எல்லாம் உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன். என் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.